எறும்புகளின் ஒற்றுமை. ஒரு அடர்த்த காட்டுப்பகுதியில ஒரு மரத்துக்கு கீழே இருந்த பொந்துல பாம்பு ஒண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்தது. அது தவளைகளையும் பறவைகளோட முட்டைகளையும் உணவா சாப்பிடும். பகல் முழுக்க தூங்கிட்டு இரவு நேரம் ஆனதும் மெதுவா போய் வேட்டையாடும். இப்படியே சில நாட்கள் போச்சு. பாம்பு பெருசா வளர ஆரம்பிச்சது. அதால அதோட பொந்துக்குள்ள போக முடியல. இனி இந்த பொந்துக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பாம்பு புது வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சுது. புது வீடை தேட ஆரம்பிச்சது. அப்போ ஒரு மரத்துல ஒரு பெரிய பொந்து இருக்கிறத அது பார்த்தது. அதே மரத்துல சில பறவைகளும் ஒரு பெரிய புத்துல எறும்புகளும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மரத்தை தன்னோட இருப்பிடமா தேர்வு செஞ்ச உடனே பாம்பு அங்க இருந்த விலங்கு கிட்ட சொன்னது,
இனிமேல் நான் இந்த மரத்துல தான் இருப்பேன். நீங்க எல்லாரும் உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பணும்.
அப்படின்னு. இதை கேட்ட உடனே அங்கிருந்த பறவைகள் ரொம்ப பயந்து போனாங்க. ஆனா எறும்புகள் தைரியமா ஒன்று கூடி
இது நம் ஒற்றுமையால் நல்ல வேகமா கட்டப்பட்ட புற்று. அதனால நாம எல்லாரும் ஒற்றுமையாகவும் தைரியமாகவும் முன்னேறி பாம்பை எதிர்க்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எறும்புகளும் ஒற்றுமையாகவும் தைரியமாகவும் பாம்பை சுத்தி நின்று தாக்க ஆரம்பிச்சாங்க. எறும்பு கடியால ஏற்பட்ட வலியை தாங்க முடியாத பாம்பு அங்கிருந்து ஓடி போச்சு. அதுக்கப்புறம் அந்த பறவைகளும் எறும்புகளும் அங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. குழந்தைகளே, இந்த கதை நமக்கு உணர்த்துற பாடம் என்ன? ஒற்றுமையே பலம். குழந்தைகளே, இந்த கதையில வர எறும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாம்பையே வென்றது போல ஒற்றுமையா இருந்தோம்னா பலசாலியான எதிரியை கூட வெல்லலாம்.
Thanks for watching.
Please like, share and subscribe.